Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க ஒரு சூப்பரான மணத்தக்காளி கீரை சாதம் செய்யலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. அண்டு பெரிய பெரிய வெங்காயங்க ஒரு மூணு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்திருக்கிறேன். மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, அண்டு சின்ன சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மிளகு தக்காளி கீரையை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு தக்காளி, மணத்தக்காளி எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை குணப்படுத்தக்கூடிய குணமுடையது. கீரை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்திக்கலாம். ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி போட்டு மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ சாதம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு உளுந்து போட்டு தாளிச்சாச்சு. ஒரே ஒரு வரமிளகாய்ங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அண்டு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை போட்டுக்கலாம். கீரை சாப்பிட விருப்பம் இல்லாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கீரை சாப்பாட்டுனே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ஒரு சூப்பரான ரெசிபி இது. நிலக்கடலை சேர்த்தி கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அண்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு சட்னி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும் அந்த சட்னி. அண்ட் அப்புறமா நான் வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டேங்க. உப்பு தேவை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சதுலேயே உப்பு நம்ம சேர்த்திருக்கிறோம். நல்லா கிளறி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கீரை சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டு பாருங்கள். ஹெல்த்துக்கு ஹெல்த்து அண்டு சுவைக்கு சுவையும் கூட. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.